அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சார் மீட் பண்ண வந்துடும். வார வாரம் நிறைய பலன்களும் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. ஸோ நவம்பர் மாதம் பலன் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு ஐயா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு துல்லிய கணிப்பு, அதை பார்த்து நான் பயனடைகிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் போடும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஐயா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது 100% அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே. ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு. குரு உச்சத்துக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க.
ஆமாம், கோல்டு இறங்கி
பத்துன்னு விழுந்து பாருங்க, அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த 12 ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
சிம்மராசி ரொம்ப டாப்பாக இருக்குது. 4ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய். செவ்வாய் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறார், பலுவாக கொடுக்குறார், வழி கொடுப்பார். பழைய பிரச்சனைகள் தீரும், பழைய வழக்குகள் வழிகள் உங்களுக்கு நல்லாக்கும். தேவையில்லாத குழப்பங்கள்லாம் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுப்போம். அது இல்லாமல் பணங்கள் இடத்து மூலியமாக வரக்கூடிய வழிகள் எல்லாமே நிவர்த்தி கொடுத்துரும். அது இல்லாமல் எல்லா செயலும் வெற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இந்த செவ்வாய் செஞ்சு கொடுத்துருவான். சூரியனும் அதுக்கான வழிகள் செஞ்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் அதில் உட்காரதுனால யோகம் வருது. 3ஆம் இடத்துல சுக்கிரன் போய் இன்னும் பல பலனை கொடுக்க போகிறான். அது இல்லாமல் சிம்மத்துக்கு பல வழியில் பணங்கள் வரும், பல வழிகளில் பேர்கள் வரும். அது இல்லாமல் விற்காத இடங்கள் விற்றுரும். பெரிய பணங்கள் எதிர்பார்த்தது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பணமும் புது லேஅவுட், புது வழி, புது இடத்த வாங்குறது, புது வாங்கி அதை செயல் பண்ணக்கூடிய நிலைமை சிம்மத்துக்கு ஏற்படும். அது இல்லாமல் வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, அரசியலில் இருக்கவங்களுக்கு பெரிய மதிப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கவே மாட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு மதிப்பு நம்ம கிடைக்குமான்றது ஒரு புகழும் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த இதுக்கு ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் சஞ்சலங்கள் மனசில் இருக்கும், அந்த சஞ்சலங்களை தீர்த்துப்பாங்க, வழிமுறைகளை தேடிப்பாங்க. அது இல்லாமல் கல்யாணம் அவர்களுக்கு தடைகள் நீங்கும், திருமண தடைகள் நீங்கி வழிகள் கிடைக்கும், புது திருமணத்துக்கான வழி வரும். வெளிநாட்டில் விசா வழிகள் போகணும், பயணங்கள் பண்ணலாம், எல்லாமே வெற்றியாக இருக்கும். ஸோ ஒரு வெற்றியை நோக்கி பாவடைகள் போகிறது நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இவங்க சிவனை வழிபாடு பண்ணுறது நல்ல பலன் கொடுத்தாலும் அம்பாளுக்கு போக சொல்கிறார். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ண பண்ண பல விதமான மாற்றங்கள் ஏற்பட்டுரும். அது மாதிரி குலதெய்வ வழிபாடு, இந்த குலதெய்வ வழிபாடு சிம்மராசிகளுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு பெரிய பலன் காத்திருக்கு.